இப்போது போன வாரம் பார்த்தீங்கன்னாக்கா அண்ணாமலை சார் அந்த சாட்டேடி ஷோப்போ என்னையும் சேர்த்து இணைச்சிட்டாங்க அது அது வந்து ஆக்சுவலாக எனக்கும் அந்த சாட்டேடிக்கும் சம்மந்தமே இல்லை நான் வந்து படத்துக்காக ஒரு ப்ரமோஷன் பண்ண தான் அது பாஜக தமிழக தலைவர் திரு அண்ணாமலை ஐயா அவர்களும் ரொம்ப பாசம் உள்ளவங்க தயவு செஞ்சு நீங்கள் அது இதுன்னு எதுவும் சொல்லி எங்களோட நட்பை பிரிச்சிடாதீங்க சரிங்களா இது வந்து உலகத்துக்கே தெரியும் எந்த இடத்துல அண்ணாமலை சார் என்ன பார்த்தாலும் நான் அவரை பார்த்தாலும் உடனே வந்து கட்டி பிடிச்சி என்கிட்ட பேசுவார் அப்படி ஒரு பாசம் உள்ளவர் அண்ணாமலை சார் நீங்கள் வந்து உங்களுடைய போதைக்கு என்ன ஊருக ஆக்கிறாங்க தயவு செஞ்சு அப்படி உங்களுக்கு அரசியலில் அவர் கூட மோதணும் அப்படின்னு நினச்சிருந்தேங்க நீங்கள் நேரடியாக மோதுங்க சரிங்களா என்னையை வச்சு தயவு செஞ்சு பகடக்காய பயன்படுத்தாதீங்க புரியுதுங்களா அவர் வந்து மலை அண்ணாமலை ஆனால் நான் கூழ் சாதாரண கூல் அவ்வளவுதான் அவர் மலை அண்ணாமலை அசாதாரண கூல் அவ்வளவுதான் அதனால தயவு செஞ்சு நீங்க வந்து ஏதோ ஒண்ணு உங்களுக்காக ஒரு ஒரு கான்ட்ரவர்சிக்காக நிறைய பேருக்கு அது கட்சிக்காரங்களா இருந்தாலும் சரி இல்ல மீம்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி அந்த மாதிரி யாரா இருந்தாலும் நீங்க வந்து நான் என்ன பண்ணணும் அந்த விஷயத்த போடாம அந்த சாட்டை அடிக்கிறத மட்டும் அதை கட் பண்ணி மீம்ஸ் அதை இதுன்னு போட்டுட்டாங்க ஏன்னா அவர் அண்ணாமலை சார் வந்து அவர் வந்து தமிழகத்துக்கு தமிழகத்துக்காக போராடுறாரு பிஜேபி தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவர் வந்து தமிழகத்திற்காக தமிழ் சினிமாக்காக செஞ்சு அதே இதையும் சேர்த்து உங்களுடைய போதைக்கு என்ன செஞ்சு கேட்டுக்கிறேன் அது மட்டும் இல்ல அன்னைக்கு நடந்த சம்பவம் நான் வந்து ஒரு ஒரு தரமும் படம் பார்க்க வரும்போது நீங்க பார்த்திருப்பீங்க யானையில வருவேன் குதிரையில வருவேன் பால அபிஷேகம் பண்ணுவேன் பன்னீர் அபிஷேகம் பண்ணுவேன் ஆடு எடுத்துட்டு வருவான் இப்படி வித்தியாசமான விஷயங்கள் பண்ணுவேன் நான் சாட்டாடி பண்ண போறேன் அப்படின்ற விஷயத்த நான் ஆக்சுவலா போன வாரமே அதுக்கு ஒரு வாரம் முன்னாடியே அத நான் வந்து பிளான் பண்ணி வச்சிருந்ததுதான் அது சரிங்களா அதனால அண்ணாமலை சாருக்கும் நான் பண்ணதுக்கும் எந்த ஒரு ஒற்றுமையுமே இல்ல புரியுதுங்களா நான் வந்து இது பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரெஸ் மீடியா பீப்புள் சொன்னாங்க ஏன்னா இதே மாதிரி மாதிரிதானா அண்ணாமலை சாரும் பண்ணியிருக்காங்க எனக்கு அப்படியே ரொம்ப மனசே உடஞ்சு போச்சு ஏன்னா அவர் வந்து அவருடைய போராடும் குணம் பார்த்தீங்கன்னாங்க அவர் வந்து சாமி கிட்ட போய் போராடுறாரு புரியுதுங்களா அவர் வந்து சாட்டை அடிச்சு சாமி கிட்ட வந்து அவருடைய குறைகளை சொல்றாரு அப்படி ஒரு விஷயம் அண்ணாமலை சார் பண்ணியிருக்கும் போது அதையும் என்னையும் சேர்த்து வச்சு எனக்கு மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது ஏன்னா சில பிஜேபி நண்பர்களும் தொண்டர்களும் எனக்கு ரசிகர்களா இருக்காங்க புரியுதுங்களா எங்களுடைய அந்த நட்ப வந்து தயவு செஞ்சு நீங்க வந்து மீம்ஸ் அது இதுன்னு போட்டு தயவு செஞ்சு பிரிச்சிடாதீங்க அது மட்டும் அல்ல வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கேளுங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி கூட குல் சுரேஷ் கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் தமிழக வெற்றி கழகம் மூன்றும் இணைந்து ஒரு கூட்டணி அமைத்து இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியும் குல் சுரேஷ் கட்சியும் தமிழக கழகமும் இணைந்து தமிழகத்திற்கு ஒரு நல்ல விஷயங்களை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம் ஆறு எலக்ஷன்ல கெடுத்துருவீங்க ஒரு மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்குது அது சரிங்களா நீங்க வந்து எங்களோட கூட்டணியை பிரிச்சிடாதீங்க புரியுதுங்களா தயவு செஞ்சு நான் கேட்டுக்கொள்கிறேன் அண்ணாமலை சார் நான் வந்து ஒரு ஒரு மதிக்கக்கூடிய ஒரு தலைவர் அவரு அவர் மலை நான் சாதாரண ஒரு குள் அவ்வளவுதான் புரியுதுங்களா தயவு செஞ்சு உங்கள்கிட்ட மந்திராடி கேட்டுக்கிறேன் அதையும் இதையும் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து எங்க நட்பை நீங்க பிரிச்சிடாதீங்க சரிங்களா விஜய் சார் ஆளுமரை பார்த்தாரு நீங்க அவரு விஜய் சார் அங்க அங்க போய் பொய்தாங்க ஆளுநரை பார்த்தாரு நான் ஒரு ஒரு தடவையும் உங்களை மாதிரி ஆளும் தன்மை உள்ள ஆளுநர்களை பார்த்துட்டு தான் இருக்கேன் புரியுதுங்களா நீங்க ஒரு ஆளுமை உள்ள ஆளுநர் நீங்க ஒரு ஆளுமை உள்ள ஆளுநர் நீங்க ஒரு ஆளுமை உள்ள ஆளுநர் நீங்க ஆளுநரை விட ஒரு படி தான் அப்படின்னு சொல்லுவேன் ஏன்னா இன்னைக்கு ப்ரெஸ் மீடியா பீப்பிளுக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு அவங்க ஒரு விஷயத்த வந்து அந்த இதில் போட்டு சொல்றதுக்கு முன்னாடியே நீங்க எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ணி இதுதான் சொல்லி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க அப்படி ஒரு ஆளுமை தன்மை உண்டு அதனால தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன் அண்ணாமலை சாரு என்னுடைய நெருங்கிய நண்பர் புரிஞ்சுமா தயவு செய்து நீங்க வந்து அவரையும் என்னைய சேர்த்து வச்சு பேசாதீங்க அவர் பண்ணது ஒரு தெய்வத்துக்கு சமமான விஷயம் நான் பண்ணது ஒரு சாதாரண விஷயம் அண்ணாமலை போராடுறாரு தமிழ் சினிமாக்காக அவ்வளவுதான் சரிங்களா அது வேற இது வேற அதாவது கூடையும் நட்புல இருக்கிறவன் தான் இந்த கூல் சுரேஷ் புரியுதுங்களா அதனால தயவு செஞ்சு பிஜேபியும் கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சியும் இணைக்க விடுங்க பிரிக்க பாக்காதீங்க சரிங்களா நன்றி அதே மாதிரி